Malarkodi தோட்டம் சேகரோட மனைவி. தோட்டம் சேகர் வந்து சசிகலா நடராஜனுக்கும் ஜெயலலிதாவுக்கும் ரொம்ப நெருக்கமான ஆளாக இருந்தவர். அவருக்கு திருவல்லிக்கேணியில் எம்எல்ஏ சீட் கொடுக்குறாங்க அப்படின்னு ஒரு சுச்சுவேஷன் வரும்பொழுது வீரமணி ம வந்து அவரை போடுறாரு. மலர்கொடின்றவங்க பல வழக்குகளில் இன்வால்வ்டு, பல விஷயங்களில் இன்வால்வ்டு. அவங்க லைஃபே இந்த ஸ்டைலில் தான், தாதா லைஃப் தான். அவங்கெல்லாம் வந்து குண்டர் சட்டத்தில் ஜெயிலில் இருந்திருக்க வேண்டிய ஆட்கள் அவங்கெல்லாம். அவங்கெல்லாம் வெளியிலேயே இருக்காங்க, ஃபைனான்ஸ் பண்ணுறாங்க. arcot suresh வந்து பண்ணது வந்து லோக்கலில் இருக்க ஆட்கள்ன்றதான் இருக்குது. ஆனால் நவீன் ஒரு கேரக்டர் அதில் இன்வால்வ்டு. அந்த நவீனுக்கு ரெண்டு கோடி ரூபா கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்குள்ள நிறைய பணங்கள் இன்வால்வ்டு, நிறைய பணம், குவிக்கக்கூடிய பணம். அது இல்லாமல் இவங்க பண்ணுறவங்க எல்லாமே ஒரு விதமான போதைக்கு அடிமையானவங்க தான். அருள்ன்றவனுடைய பேங்க் அக்கௌண்ட்டை செக் பண்ணும்போது malarkodi அஞ்சலியுடைய டிரான்சாக்ஷன் இருக்கு அதில். அதுல இருந்தா அவங்கள பிடிக்கிறாங்க. மோகன்ராம் வந்து ராமஜெயம் படுகொலை வழக்குலையும் வர்றாரு. இன்னொரு அறியப்படாத மர்டரு, இன்னைக்கு வரைக்கும் கண்டுபிடிக்கப்படாத மர்டர்ல வந்து வராரு திண்டுக்கல் மோகன்ராம். அவர் வந்து சாட்சி சொல்லிட்டு போறாரு. அப்போ கூட அவரை போட்டோ எடுக்கலையா?
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
வணக்கம், இது Aransei, நான் ஹசீஃப். இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் Dhamodharan Prakash இணைந்திருக்கின்றார். அவரை வரவேற்போம். வணக்கம்.
வணக்கம் தோழர் ஹசீஃப் அவர்களே, வணக்கம்.
அடுத்து இந்த malarkodi அவர்களுடைய பின்கதை, மலர்கொடினா யார், அவர்கள் எப்படி வந்து அவங்களுடைய வாழ்க்கை இருந்திருக்கு, இந்த வழக்கில் அவர்களுடைய தொடர்பு, இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு சினிமாவை பார்க்குற மாதிரி இருக்கு. யார் இந்த malarkodi?
malarkodi தோட்டம் சேகரோட மனைவி. தோட்டம் சேகரை வந்து போடுறாங்க, வீரமணியும் மயிலை சிவாவும் சேர்ந்து போடுறாங்க. தோட்டம் சேகர் வந்து சசிகலா நடராஜனுக்கும் ஜெயலலிதாவுக்கும் ரொம்ப நெருக்கமான ஆளாக இருந்தவர். தோட்டம் சேகர் இசை நிகழ்ச்சி இல்லாமல், அதிமுக இசை நிகழ்ச்சி இல்லாமல் வந்து எந்த அதிமுக பொதுக்கூட்டங்களும் நடக்காது.
அதிமுக காரு. ம்.
ஜெயலலிதாவே உட்காந்து ரசிப்பாங்க தோட்டம் சேகருடைய இசை நிகழ்ச்சியை. அவருக்கு திருவல்லிக்கேணியில் எம்எல்ஏ சீட் கொடுக்குறாங்க அப்படின்னு ஒரு சுச்சுவேஷன் வரும்பொழுது வீரமணி ம வந்து அவரை போடுறாரு, ராயப்பேட்டாலேயே போடுறாரு. போட்டு அந்த கேஸை மயிலை சிவான்ற கேரக்டர் தான் போடுறாங்க. அந்த கேஸை பார்த்த உடனே அறிவழகன் அவங்க பையனை வந்து வளர்த்து ஆளாக்கி படிக்க வச்சு அதுக்கப்புறம் மயிலை சிவாவை வந்து மலர்விழி வந்து போடுறாங்க. அவங்கள போடுற ஒரு இவங்களுக்கு அவங்களுக்கு நடந்த ஒரு அந்த படுகொலைக்கான போட்டியில வந்து ஒரு தடவை தேனாம்பேட்டையில ப பட்டப்பகல்ல குண்டு வீசி, அப்போ வந்து பிரதமர் வரக்கூடிய ஒரு சமயம், சைனா பிரதமரும் இந்திய பிரதமரும் மகாபலிபுரத்தில் சந்திக்கிற டைம் அது. அந்த டைம்ல போட்டு அது ஒரு பரபரப்பாச்சு. மலர்கொடின்றவங்க பல வழக்குகளில் இன்வால்வ்டு, பல விஷயங்கள்ல இன்வால்வ்டு. அவங்க லைஃபே இந்த ஸ்டைலில் தான், தாதா லைஃப் தான். அவங்கெல்லாம் வந்து குண்டர் சட்டத்தில் ஜெயிலில் இருந்திருக்க வேண்டிய ஆட்கள் அவங்கெல்லாம். அவங்கெல்லாம் வெளியிலேயே இருக்காங்க, ஃபைனான்ஸ் பண்ணுறாங்க. வீரமணி கும்பலோட உதவியோட தான் arcot suresh வந்து கொல்லப்படுறாரு. வீரமணி கும்பல்ன்றது வந்து ஆம்ஸ்ட்ராங்குக்கு ரொம்ப நெருக்கமான கும்பல்ன்றது மலர்கொடியுடைய விசுவாசம், ஒரு கால்குலேஷன். அப்போது அந்த மர்டர் சர்க்கிள் வந்து அப்படியே தொடர்ந்து arcot suresh வந்து இறக்கும்போது அந்த வேலையை செஞ்சது வீரமணியுடைய ஆட்கள். வீரமணி ஆட்கள் வந்து ஆம்ஸ்ட்ராங்குக்கு ரொம்ப நெருக்கமானவங்க. அப்போ அந்த மோட்டிவ் இங்கே வருது. ஆம்ஸ்ட்ராங்கை போடுறதுக்கு மலர்கொடியுடைய உதவியை நாடுறாங்க, ரைட்டுங்களா? அந்த malarkodi ஃபினான்ஸ் பண்ணுறாங்க, எல்லா வேலையும் பண்ணுறாங்க. ஆம்ஸ்ட்ராங் படுகொலையில் வந்து சிபிஐ விசாரணை கேட்ட எடப்பாடி பழனிசாமி அவங்கள கட்சியை விட்டு நீக்கிட்டார். ஒருவேளை சிபிஐ விசாரணை வந்திருந்தா malarkodi கைதுன்றது வந்து அதுக்கு எப்படின்னா பதில் சொல்லுவார் எடப்பாடி பழனிசாமி? அதையும் நான் டிவியில் பார்த்து தான் தெரிந்து கொண்டேன்னு வரா. ஸோ இதில் எல்லாமே இன்வால்வ்டு. நான் அன்னிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் சொல்கிறது ஒன்றே ஒன்று தான், இது ரவுடிசம், கட்ட panchayat, black market, underground market. இப்போ மோகன் ராமையும் சம்பவம் செந்திலையும் வந்து இன்னைக்கு வரைக்கும் போலீஸ் அரெஸ்ட் பண்ணதே கிடையாது. ஏன்னா மோகன் ராம் வந்து எல்லா கட்சிக்கும் தேவை. யாரையாவது போடணும்னா மோகன் ராம் தேவை. அதனால மோகன் ராம லைவா விட்டு வச்சிருக்காங்க எல்லாருமே சேர்த்து. சம்பவம் செந்திலும் அதே மாதிரி ஒரு கேட்டகரி தான், அவரும் தேவைப்படுவார். ரைட்டுங்களா? இந்த பாயாசம் பரமசிவம், வெட்டூர் கண்ணு, இந்த மாதிரி கேரக்டர்ஸும் தேவைப்படும். இவங்கெல்லாம் வந்து கொலையாளிகள், வாடகை கொலையாளிகள்.
இப்ப இது போன்ற கூலிக்காக கொலை செய்யக்கூடிய நபர்கள் அப்படின்றது இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் எல்லாத்துக்குமே ஏதோ ஒரு வகையில பயன்பெறக்கூடிய நபர்களாக இருக்கிறார்கள். அதனாலதான் அவங்க இப்படிப்பட்ட கொடூர குற்றங்கள்ல ஈடுபட்டாலும் கூட தொடர்ந்து சிறைக்கு போவது, வெளியில வருவது, அதே குற்றத்தில் ஈடுபடுவது, திருப்பி சிறைக்கு போறது, வெளில வர்றது, அதே குற்றத்துல ஈடுபடுறது அப்படின்றது ரொம்ப சாதாரணமாக நடக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கு. அப்ப இதுக்கு என்னதான் முடிவு அப்படின்றது?
இது முக்கியமானது வந்து அரசியல்வாதிகளோட அதிகாரிகள், போலீஸ் அதிகாரிகள். சீர்காழி சத்யான்னு ஒரு அக்யூஸ்ட், அவர் வந்து முழுக்க பார்த்தீங்கன்னா தாம்பரம் இந்த பகுதிகளில் தான் கட்ட பஞ்சாயத்தை வந்து முழுக்க பண்ணியிருக்காரு. அப்போ தாம்பரம் கமிஷனராக இருந்த அதிகாரி வந்து அவருக்கு உடந்தையாக இருந்தார். அதே மாதிரி நீங்க எல்லா இதுக்கும் பின்னாடி பார்த்தீங்கன்னா, இப்போ சவுக்கு சங்கர் அவங்க வந்து வாடகை கொலையாளி, ஒரு வாடகை பேச்சாளி. இவருக்கு பின்னாடியும் வந்தது போலீஸ் ஆஃபீஸர்ஸ் தான் இருந்தாங்க.
அரசியல் கட்சிகளும் இருக்கு.
எந்த வாடகைனாலும் ஃபினான்ஸுக்குள்ள போலீஸ்காரங்க தான் வருவாங்க. இந்த போலீஸ் அதிகாரிகள் ரொம்ப முக்கியமான ஆட்கள் ஒன்று. ரெண்டாவது, அதுக்கப்புறம் தான் அரசியல் கட்சிகள், அரசியல் கட்சிகளுக்குள்ள இருக்கக்கூடியது விஷயங்கள். முக்கியமாக என்னன்னா, இப்போ ஒரு லேண்டு மேட்ரு முடியுது அப்படின்றது வந்து ஒரு முந்நூறு ஏக்கரு விச்சூரில் வந்து ஆம்ஸ்ட்ராங் தலையிட்டு முடியுது, அதில் ஒரு பிரச்சனை வருது, அதில் நாகேந்திரன் பையனை வந்து ஜெயிலுக்கு அனுப்பிச்சிடுறாங்க, போலீஸை வச்சு போலீஸ்கிட்ட மாட்டி கொடுத்து ஜெயிலுக்கு அனுப்புகிறாங்க அப்படின்றது ஒரு மோட்டிவாக இந்த ஆம்ஸ்ட்ராங் மர்டரில் வருது. அப்போது இந்த மாதிரி விஷயங்கள்ல தலையிடக்கூடிய, real estate விஷயங்கள்ல தலையிடக்கூடிய ஆட்கள் யாரு, இவங்களுக்கு என்ன பிரச்சனை? இப்போ பல அதிகாரிகள் இருக்காங்க சென்னையில். ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு அதிகாரி ஒரு மல்டி ஸ்டோரேஜ் பில்டிங்லாம் வாங்கிட்டு போயிட்டார் சென்னையில். அவர் மிகப்பெரிய அதிகாரியாக இருந்தவர் மல்டி ஸ்டோரேஜ் பில்டிங்லாம் வாங்கிட்டு போயிட்டார். சிடி மணின்னு ஒரு அக்யூஸ், அவரை வந்து முழுக்க முழுக்க தென் சென்னை பகுதிகளில் அவர் இப்போ அவர் வந்து திமுகவுக்கு ஆதரவாக இருக்கிறதா சொல்லிக்கிட்டு இருக்காங்க சிடி மணி. அதெல்லாம் வந்து போலீஸ் அதிகாரிகள் ப்ளஸ் அரசியல்வாதிகள் இவங்கெல்லாம் இப்போ ஒரு பஞ்சாயத்து பேசுகிறாங்க. இப்போ நம்ம ஒரு இடத்த விற்கிறாங்க, விற்கிறதுல ஒரு சின்ன தகராறு வருது. அப்போ ஒரு பஞ்சாயத்து பேசுகிறாங்க, பஞ்சாயத்தில் சிடி மணி வந்து உட்காருவார், ஆம்ஸ்ட்ராங் வந்து உட்காருவார். இப்போ அவங்க வந்து உக்காந்தாலே அவங்கள சுற்றி இருக்கக்கூடிய கனெக்ஷன்ஸ் எல்லாருக்குமே தெரியும். ஸோ அவங்கெல்லாம் பவர்ஃபுல். இப்போ நாகேந்திரன்
சரி, நேரத்தில் எனக்கு ஒரு டவுட் வருது. ஒரு ரெண்டு பேருக்கு இடையில ஒரு பிரச்சனை, இந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு மத்தியஸ்தராக யாரோ ஒருத்தர் வர வேண்டிய தேவை அப்படின்னு வரும்பொழுது இதை லீகலா இருக்கக்கூடிய அமைப்புகளை இந்த ரெண்டு பேரும் ஏன் அணுக மாட்டுறாங்க? உதாரணத்துக்கு காவல்துறை கட்ட பஞ்சாயத்து செய்யறதுக்கு முடியாது, கூடாது. அதே நேரத்துல இவங்க நீதித்துறையை அணுகிறதுக்கும் இல்ல மற்றவர்களை அணுகுவதற்கும் பொதுவாக இருக்கக்கூடிய நபர்களை அணு அணுகுவதற்கும் இந்த ரவுடிகளை அணுகுவதற்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம் என்ன? ஏன்
குயிக் செட்டில்மெண்ட்டு, இல்லாட்டி நீ உயிரோட இருக்க மாட்ட. உனக்கு உயிர் முக்கியமா, செட்டில்மெண்ட் முக்கியமா? ரவுடிகள் வந்தாங்கன்னா நான் இதை வந்து பேச்சு ரெண்டு பேருக்கும் இடையில நியாயமா பேசுவாங்க. ப பத்து ரூபா கொடுக்கணும் அப்படின்னும் போது சரி ஒரு ஏழு ரூபா ஆறு ரூபா வரைக்கும் பேசுவாங்க. ரைட்டு, ஓகே, அதை நீ ஒத்துக்கிட்டு போகணும். ஒத்துக்கலைன்னா ஆறு ரூபாய் மிச்சம் இருக்கிற இந்த நாலு ரூபாய் பெருசா உன் உயிர் பெருசா அப்படின்றது ஒரு கேள்வி முன்வைப்பாங்க.
உன் உயிர் முக்கியம் அப்படின்னா எங்களுக்குன்னா ஒன்று பண்ணி ஒரு சம்பவத்தை பண்ணிட்டு உன்னை கொன்னுட்டு போனான்னா இருக்கு, நான் வந்து ஜெயிலுக்கு போக போறது இல்லை. எவனோ ஒரு நாலு சின்ன பசங்க இருப்பாங்க, அவங்க தான் ஜெயிலுக்கு போக போறாங்க.
சில ஆயிரங்கள்ல அவங்கள அதை அந்த கதையை முடிச்சிடலாம்.
சில ஆயிரங்கள்ல முடிச்சிடலாம் முடிச்சிடலாம். ஒவ்வொருத்தன் பின்னாடியும் பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு கேஸு நாற்பத்தி மூணு கேஸுன்னு இருக்கு. ஒரு ஆள் பின்னாடி நாற்பத்தி மூணு கேஸ் இருக்கு. arcot suresh பேர்ல முப்பத்தி மூணு நாற்பத்தி மூணு கேஸ் வருது.
அப்போ நீங்க தொடக்கத்துல ஒண்ணு சொன்னீங்க, malarkodi குண்டர் சட்டத்துல உள்ள இருக்க வேண்டியவங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. இப்ப நீங்க சொல்றீங்க ஒருத்தர் மேலே முப்பது கேஸ் நாற்பது கேஸ் அப்படின்னு. அப்போ இவர்கள்லாம் வந்து இவர்கள் மீது குண்டர் சட்டம் போடப்படுதா? அதுல இருந்து எப்படி இவங்க வெளியில வராங்க? அது எப்படி சாத்தியமாகுது? காவல்துறை எப்படி அதை அந்த கேசுகள் எல்லாம் அணுகுறாங்க? முதல்ல
நம்ம ஜுடிஷியரியில இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை அதான். இந்த கேஸுகள் எல்லாம் முறையா நடத்துறது இல்லை. குண்டர் சட்டம் போட்டா கூட அதை வந்து அதில் ஏகப்பட்ட லூப் ஹோல்ஸோட போடுவாங்க. போட்டோன்னா அவன் போர்டுன்னு ஒன்று இருக்கு, ஒரு மூணு மாசத்துல போர்டில் உடச்சிக்கிட்டு வந்துடுவான், இல்லைன்னா ஹைகோர்ட்டில் உடச்சிக்கிட்டு வந்துடுவான். அதுக்கான லீகல் வழக்கறிஞர்கள் இருக்காங்க. இப்போ இப்போ இதில் மாட்டியிருக்க தமாக வழக்கறிஞருக்கு பின்னாடி இன்னொரு பெரிய வழக்கறிஞர், அவர் வந்து வட சென்னையில் இருக்க எல்லா ரவுடிகளுக்கும் அவர் தான் வழக்கறிஞர், அவர் தான் முக்கியமான ஆள். ஸோ இந்த வழக்கறிஞர்கள் எல்லாத்தையுமே வெளியில கொண்டு வாங்க.
இந்த சிஸ்டமே அப்படியாக இருக்கு.
இப்போ இந்த அலெக்சிஸ் சுதாகர்னு ஒருத்தர் மாட்டியிருக்காரு, BJP யுடைய வழக்கறிஞர் அணி இணை செயலாளர். அவர் இல்லாமல் எதுவுமே நடக்காது. இந்த இறந்து போன ஆம்ஸ்ட்ராங்கும் ஏகப்பட்ட வழக்கறிஞர்களை வச்சிருக்காரு. ஒரு ஒரு ஃபோன் பண்ணா நூறு வழக்கறிஞர்கள், இன்னொரு ஃபோன் பண்ணா ஆயிரம் வழக்கறிஞர்கள் வருவாங்க. அவ்வளோ வழக்கறிஞர்களை தன் பக்கம் வச்சிருக்காரு. இந்த மாதிரி நிறைய பேர் இந்த நெக்ஸஸ் இருக்கு இல்லையா, இந்த நெக்ஸஸ் வந்து ரொம்ப கேவலமான ஒரு விஷயம். அது வந்து சாதாரண நீங்க நீங்க கேட்டீங்க இல்லையா, சாதாரணமா நீதித்துறைக்கு போலாமே, சாதாரணமா இது ஒரு பல வருஷம் ஆகும். இப்போ ஒரு இடம், அந்த இடத்துக்கு முன்னாடி ஒரு ப வழி வந்தாதான் அந்த ஃப்ளாட் வந்து விற்கும். அந்த வழிக்கு முன்னாடி ஒரு பத்து வருஷமா ஒருத்தன் இருக்கிறான். அவனை சாதாரணமா சொன்னீங்கன்னா போக மாட்டான். கத்தியை தூக்கி போட்டு சொன்னா போயிடுவான். உனக்கு என்ன வேணும்? பத்து வருஷம் இருந்தெல்லாம் இந்த காசு வேணுமா? இந்த காசு. அதுவும் எவ்வளோ காசு? நாங்கள் சொல்ற காசு தான். நான் அஞ்சு லட்சமோ பத்து லட்சமோ இருபது லட்சமோ கொடுத்துரு. அதுலேயும் கட்டிங்க உங்களுக்கு ரவுடிகளுக்கு
இப்போ இதுல ஒரு இது இருக்குது. இப்போ நீதிமன்றத்திற்கு இதே வழக்கு போச்சுன்னா இது ஒரு சிவில் கேஸு இழுக்கும் ஒரு பத்து வருஷம் அப்படின்ற போது அதன் காரணமாகத்தான் அது விரைந்து முடிக்கிறதுக்கு இது மாதிரியான ரவுடிகளை தேடி போக வேண்டிய ஒரு சூழல் இருக்கு. அப்போ அந்த நீதிமன்றத்துல அது விரைந்து விரைந்து முடிக்கப்படும் பட்சத்துல இது மாதிரியான இப்ப வழக்குகள் எந்த வழக்காக இருந்தாலும் விரைந்து முடிக்கக்கூடிய பட்சத்துல ஆஹ் இது மாதிரியான ரவுடிகள் வளர்வதற்கான இந்த வாய்ப்பு குறைக்க முடியும்.
குறைக்க முடியும். அது வந்து நம்ம ஜுடிஷியரியிலையும் அந்த லா அப்ளிகேஷன் ஏஜென்சிலையும் போலீஸ்லேயும் இருக்கக்கூடிய ஓட்டைகள். அந்த ஓட்டைகளில் தான் இந்த ரவுடிகள் வந்து தலைக்கிறாங்க. இது வந்து ஒரு தேங்கின குட்டை மாதிரி. இப்போ போதைப் பொருள் நடமாட்டம்னு வச்சுக்கோங்களேன், anjalaiன்னா கஞ்சா, ஃபுல் மூமெண்ட் ஆஃப் கஞ்சா anjalai தான்.
ஃபுல் மூமெண்ட் ஆஃப் இது வந்து anjalai தான். அப்போது இந்த real estate னு வரும்பொழுது அதில் வரக்கூடிய பிரச்சனைகள். இப்போது ஒரு அமைச்சர் இருக்கார் ஆவடிக்கு பக்கத்தில், அந்த அமைச்சரும் ஆம்ஸ்ட்ராங்கும் தான் எல்லா பிரச்சனையும் தலையிடுவார். ஒன்று அந்த அமைச்சர் வருவார், இல்லைன்னா ஆம்ஸ்ட்ராங் வருவார். இப்படிதான் வந்திருக்காங்க அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய நிலவரம் என்பது அப்படிதான் இருந்திருக்கு. ஸோ இது இது எப்படி நீங்கள் இதை களைவீங்க? எப்படி உங்களால் களைய முடியும்? இப்போது சென்னை மட்டும் இல்லை, சென்னை, திருச்சி, தஞ்சை, நெல்லை, கோவை, இப்படி போதில்ல ஒவ்வொரு இடத்துலையும் லேண்டுக்கான வேல்யூ என்பது இருக்குல்ல. அப்போ பஞ்சாயத்து என்பது இருக்குல்ல. அப்போ பஞ்சாயத்தெல்லாம் நீங்கள் எப்படி முறியடிப்பீங்க? இப்படிதானே போவோம் கன்ஸ்ட்ரக்ஷனு. இது வந்து ஒரு பேரலல் கோர்ட்டுங்க, கங்காரு கோர்ட்டுன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஒரு கோர்ட் இப்போ நக்சல் இன்ஃபெஸ்டட் ஏரியாலெல்லாம் ந நக்சல் தோழர்கள் வந்து ஒரு கோர்ட்டையே நடத்துவாங்க. எல்டிடிஇ ஒரு கோர்ட்டையே நடத்திச்சு, ரைட்டா? அந்த மாதிரி இவங்க நடத்தக்கூடிய கோர்ட் என்பது ஒரு தனி கோர்ட், தனி சட்டம், தனி விஷயம். இது எல்லாத்தையுமே வந்து போலீஸ் வந்து பார்த்துக்கிட்டே இருக்கும், மானிட்டர் பண்ணிக்கிட்டே இருக்கும். இந்த முறை ஆம்ஸ்ட்ராங் விஷயத்துல டோட்டலாக கோட்டை விட்டுருச்சு. அதனாலதான் ஆம்ஸ்ட்ராங் கொல்லப்பட்டார்.
சரி, இப்போ நீங்க anjalaiன்ற ஒரு கேரக்டர் சொன்னீங்க, அவங்களுடைய பின்னணி என்ன?
அவங்க முழுக்க முழுக்க கஞ்சா தான், கஞ்சா மூமெண்ட்ல தான் அவங்க அவங்களுடைய விஷயங்கள். அவங்க மேலே ஏகப்பட்ட வழக்குகள் இருக்கு. அதனால அவங்க BJP யில் போய் சேர்றாங்க, சேர்ந்துக்கிட்டு பார்த்துக்கிறாங்க.
தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்கு.
ஆற்காடு சுரேஷோட ஒரு விதத்துல ரிலேட்டிவ் அவங்க ச சம்மந்தப்பட்டிருக்காங்க. அதனால ஆற்காடு சுரேஷோட மூமெண்ட்டுக்குள்ள அவங்க இருக்காங்க. இதுல வந்து ஆற்காடு சுரேஷ் சுரேஷும் வந்து ஆருத்ரால காசு வாங்கியிருக்காரு, அவரும் வாங்கியிருக்காரு. இந்த விஷயங்கள் எல்லாமே வாங்கியிருக்காரு. உதாரணத்துக்கு ஆற்காடு சுரேஷ ஒரு பையன், நவீன் ஒரு பையன், அவன் வெளியிலேருந்து வந்த கொலையாளி, அவன் பண்ணியிருக்கான். அவனுக்கு மட்டும் ரெண்டு கோடி ரூபா பணம் கொடுத்துருக்கான். அது கொடுத்தது ஆம்ஸ்ட்ராங்ன்றது தான் எதிர்த்தரப்போட குற்றச்சாட்டு. ஆற்காடு சுரேஷை வந்து பண்ணது வந்து லோக்கல்ல இருக்க ஆட்கள்ன்றதான் இருக்கு. ஆனா நவீன் ஒரு கேரக்டர் அதுல இன்வால்வ்டு. அதை நம்ம தான் எழுதுறோம், நக்கீரன்லயும் தினகரன்லயும் எழுதுறோம். நம்ம தான் அந்த கேரக்டர் நவீன் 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 எழுதுறான். அதோட முடிச்சுக்கலான்னு சொல்லிட்டு தான் லோக்கல் போலீஸ் முடிவு பண்ணாங்க, அதுக்குள்ள முடிச்சுக்கலாம் அப்படின்னு ஒரு பதினோரு பேரை ரெடி பண்ணாங்க. ஆனா நவீன்ற கேரக்டர் வந்து இருக்கான் அப்படின்னு அந்த நவீனுக்கு ரெண்டு கோடி ரூபா கொடுத்துருக்கான் ஆற்காடு சுரேஷ் முடிக்கிறதுக்கு மட்டும். ஸோ இதுக்குள்ள நிறைய பணங்கள் இன்வால்வ்டு, நிறைய பணம், குவிக்கக்கூடிய பணம்.
அது இல்லாமல் இவங்க பண்றவங்க எல்லாமே ஒரு விதமான போதைக்கு அடிமையானவங்க தான். அந்த போதை வெறியோட தான் போய் பண்றது. நார்மலான ஆட்கள் கிடையாது, எல்லாம் சைக்கோபேத்ஸ் தான்.
இப்போ எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு கேள்வி, அதாவது இந்த விசாரணை போகும் பொழுது ஏதாவது ஒரு பெரிய மீன் சிக்கும், பெரிய மீன் சிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? அவங்க தான் அவங்களுடைய உத்தரவின் அடிப்படையில் அந்த குறிப்பிட்ட நபரோ இல்லை ஒரு குழுவோ இல்லை ஏதோ ஒரு அமைப்போ அவருடைய உத்தரவின் அடிப்படையில் தான் இது நடந்திருக்குமா அப்படின்ற மாதிரியான கேள்விகள் எல்லாருக்கும் இருக்கு. ஒரு பத்திரிகையாளரா இந்த இன்வெஸ்டிகேஷன் போறதை வச்சு உங்களுடைய கணிப்பு என்ன?
ஒரு திமுக அமைச்சர் வந்து அவர் இன்வால்வ்டா அப்படின்ற ஒரு கேள்வியை வந்து முதல்ல எழுப்புனாங்க. அவர் அதுக்கு அவருக்கு அதுக்கு சம்பந்தமே இல்லை, அவர் இன்வால்மெண்ட்டுக்கான விஷயம் என்பது இல்லை. ஆனால் இதில் வந்து ஆருத்ரா உடைய ஓனர் ராஜசேகருடைய இன்வால்மெண்ட் வந்து இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. அவங்க கிட்ட தான் இந்த சட்டவிரோதமான பணம், பண பரிமாற்றம் இதெல்லாமே இருக்கு. ஸோ அதுதான் இந்த விஷயத்துல இருக்கக்கூடிய பெரிய ஃபிஷ்ஷாக இருக்கும். ஆனால் ஆம்ஸ்ட்ராங்குடைய படுகொலைன்றது வந்து தமிழக ரவுடிசத்து மேல ஒரு பெரிய வெளிச்சத்தை பாய்ச்சி,
ஆமா, ரொம்ப சரியா சொன்னீங்க, நல்ல பார்வை இது.
பெரிய வெளிச்சத்தை பார்த்துருக்கு. ஆர்கனைஸ்டு ரவுடிசம் வந்து தமிழகத்துல எப்படிலாம் இயங்குது, எப்படி இருக்கு தெரிஞ்சுக்கிறாங்க.
இந்த நெட்வொர்க் எப்படி இருக்குது அப்படின்றத இன்னைக்கு பொதுமக்கள் தெரிஞ்சுக்கிறாங்க.
இது நெட்வொர்க்கு. சம்பவம் செந்தில் யாருன்னு தெரியுமா? தெரியாதுல்ல. மோகன்ராம் யாருன்னு தெரியுமா? தெரியாதுல்ல. மோகன்ராம் வந்து ராமஜெயம் படுகொலை வழக்குலையும் வர்றாரு. இன்னொரு அறியப்படாத மர்டரு, இன்னைக்கு வரைக்கும் கண்டுபிடிக்கப்படாத மர்டர்ல வந்து வராரு திண்டுக்கல் மோகன்ராம். அவர் வந்து சாட்சி சொல்லிட்டு போறாரு. அப்போ கூட அவரை போட்டோ எடுக்கல யாரும். உண்மை கண்டறியும் சோதனைக்கு வராரு அவரு, அப்பவும் அவரை போட்டோ எடுக்கல. சீர்காழி சத்யா வராரு, போட்டோ எடுக்கல. ரைட்டுங்களா? சாமி ரவின்னு ஒரு கேரக்டர் அவங்க வராங்க, அவங்க போட்டோ எடுக்கல. இதுல ஆம்ஸ்ட்ராங் படுகொலை அளிக்கக்கூடிய வெளிச்சத்துல பாத்தீங்கன்னா ஃபைனான்ஸ் பண்றதுக்குன்னு ஒரு தனி டீம் இருக்கு, வழக்கறிஞர்கள்னு ஒரு டீம் இருக்கு, அது இல்லாம கத்தி எடுத்துட்டு போய் வெட்டுறதுக்குன்னு ஒரு டீம் இருக்கு, அதை வந்து கார்ல நின்று வேடிக்கை பார்க்கறதுக்குன்னு ஒரு டீம் இருக்கு. இதுல வந்து கட்சி பேதம் இல்லை, ஆண் பெண் வித்தியாசம் இல்லை, சாதி வித்தியாசமும் இல்லை, சாதியும் கிடையாது.
எல்லா கட்சியிலும் சாதி வித்தியாசமும் இல்லை,
குறிப்பிட்ட சாதியினர் தான் தாக்கப்படுறாங்க, குறிப்பிட்ட சாதியினர் தான் இது பண்ணப்படுறாங்க அப்படின்னு. அப்போ சாதி இல்லை, ஆண் பெண் இல்லை, கட்சி இல்லை. அதை தாண்டி என்ன இருக்குன்னா பணம்.
பதவி.
பணம், பதவி, அதிகாரம் அது வேற. பணம் இதுல இன்வால்வ்டு, கம்ப்ளீட்டா பணம் இன்வால்வ்டு. ஸோ பணத்துக்காக நடக்கக்கூடிய படுகொலைகள் இதுல வந்து முக்கிய பணம் தான். இதுல வந்து பாக்கி எதுவுமே கிடையாது அப்படின்றத வந்து ஆம்ஸ்ட்ராங் படுகொலை வந்து உணர்த்தக்கூடிய, இந்த நம்ம சின்ன வயசுல சொல்லுவோம் இல்லையா, எல்லாத்தையும் எழுதிட்டு கடைசியில நீதின்னு எழுதுவோம் இல்லையா, அந்த நீதி தான்.
கத்தி எடுத்தவன் கத்தியால சாவான், ஒண்ணு ஒரு நீதி. ரெண்டாவது, இதுக்கு வந்து எதுவுமே கிடையாது, எல்லாமே தாண்டின ஒரு விஷயமா தமிழகத்துல ஒரு ஆர்கனைஸ்டு ரவுடிசம் நடக்குது. எப்படி ஒரு ஆர்கனைஸ்டு கள்ளச்சாராய நெட்வொர்க் இருக்குன்றது வந்து கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய சாவுகள் வந்து நிரூபிச்சதோ, மெத்தனால் எப்படி போகுது, மெத்தனால் எப்படி ஒரு பெட்ரோல் டேங்க்ல சேமிச்சு ஒரு ரெண்டாயிரம் லிட்டர் வச்சு அதை வந்து கொடுக்க முடியும், மெத்தனால்ல எப்படி தண்ணி ஊற்றி கலந்து அதை விஷச்சாராயமாக்க முடியும், ரைட்டா? பட்டச்சாராயம்னா என்ன, கலக்கல்னா என்ன, இதெல்லாம் பாடம் வந்து நமக்கு கிடைச்சது. தூத்துக்குடி துப்பாக்கி சூட்ல வந்து ஒரு தொழிற்சாலை அதிபர் எப்படி போலீஸை விலைக்கு வாங்க முடியும் அப்படின்றத வந்து ஸ்டெர்லைட் அதிபர் ஆலை வந்து ஆலை அதிபர் வந்து நடத்தி காமிச்சார். அவங்களோட பேங்க் அக்கௌண்ட்லாம் செக் பண்ணணும்னு உயர்நீதிமன்றம் இப்போ சொல்லுது. அப்போ போயிருக்கு. இப்போ இப்போ என்ன போயிருக்கு அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா, இந்த malarkodi anjalaiயெல்லாம் மாற்றுறது பேங்க் அக்கௌண்ட்ல தான் மாற்றுறாங்க. அருள்ன்றவனுடைய பேங்க் அக்கௌண்ட்டை செக் பண்ணும்போது malarkodi அஞ்சலியுடைய டிரான்சாக்ஷன் இருக்கு அதுல. அதுல இருந்தா அவங்கள பிடிக்கிறாங்க. அப்போ ஹரிகரனையும் பிடிக்கிறாங்க. ஹரிகரன் சம்பவம் செந்தில கொண்டு வரான். அடுத்து சம்பவம் செந்தில் இது வரைக்கும் மாட்டினதே கிடையாது. அடுத்தது அவன் என்ன சொல்ல போறான், அவனை பிடிப்பாங்க. அவன் எங்கேயோ வெளிநாட்டுல இருக்கான், அவனை பிடிப்பாங்க. அவனை அவனை என்ன பண்ண, இதெல்லாமே பாசிபிலிட்டி எப்படின்னா பிடிப்பாங்க அப்படின்னு நம்பிக்கையா சொல்றது அருண் ஒருத்தர் இருக்கிறதுனால தான் சொல்ல முடியும். அவர் விடமாட்டார், பிடிப்பாரு. இன்னைக்கு ஆம்ஸ்ட்ராங் ஆட்களே வந்து காவல்துறையோட நடவடிக்கையை பாராட்டுறாங்க. போற ஸ்டெப்ஸ் வந்து நல்லா இருக்கு அப்படின்ற மாதிரி பாராட்டுறாங்க. ரஞ்சித்தும் பாராட்டுறாரு. அப்போ சிபிஐன்றது எப்ப கேட்பாங்க அப்படின்னா, இதுல ஏதாவது சந்தேகம் வந்தா நாங்க சிபிஐ கேட்போம் அப்படின்னு
இன்வெஸ்டிகேஷன்ல எந்த முன்னேற்றமும் இல்லை அப்படின்னா
அப்படின்னா கேட்போம்னா. ஆனா இன்னைக்குதான் day by day daily news அடிச்சுக்கிட்டே இருக்காரு அருண். அதனால இது வந்து உண்மையிலேயே ஒரு விழிப்புணர்வுக்கான ஒரு விஷயமாகத்தான் இது வரைக்கும் போயிருக்கு.
இந்த இதை பயன்படுத்தி கொண்டு இப்படி இது போன்ற இந்த ரவுடி நெட்வொர்க் அப்படின்றது இனிமேலும் ஃபார்ம் ஆகக்கூடாது அப்படின்ற மாதிரியான ஒரு கோரிக்கை மக்கள் தரப்புல இருந்து வரணும். காவல்துறை சிறப்பாக செயல்பட்டு இந்த கொலைக்கான காரணத்தை கண்டுபிடிப்பதோடு சேர்ந்து இது மாதிரியான ரவுடி நெட்வொர்க் இல்லாமல் செய்வதற்கான வேலையும் சேர்ந்து செய்யணும் அப்படின்றதான் எல்லாருடைய விருப்பமாக இருக்கும்.
வேலையின்மை, வறுமை, போதை பழக்க வழக்கங்கள், குற்ற செயல்கள் இதெல்லாம் வந்து ஓ சமூகத்துல மலிஞ்சிருச்சு. இப்போ என் பையன் வந்து முன்னாடி வந்து ஜெயிலுக்கு போயிட்டு வந்தான் அப்படின்னா வருத்தப்படுற குடும்பங்கள் இருந்தது. நாங்கள் எங்கள் குடும்பம் போலீஸ் ஸ்டேஷனே மிதிக்காத குடும்பம்ன்றத பெருமையாக சொல்கிற குடும்பங்கள் இருந்தது. இப்போ என் பையன் ஜெயிலுக்கு போயிட்டு ரெண்டு தடவை லைஃப் பார்த்துட்டு வந்திருக்கான் அப்படின்னா அது ரொம்ப பெருமையாக சொல்லக்கூடிய குடும்பங்கள்லாம் இல்லை. ஸோ இது வந்து ஒரு பெரிய டிரைவர்.
சமூகத்துக்கான ஒரு பெரிய டிரைவு. ஒரு சைடில் சாஃப்ட்வேர்லேயும் எல்லாத்துலேயும் வந்து சிறந்து விளங்கக்கூடிய தமிழர்களுடைய இன்னொரு பக்கம் வந்து இப்படி சீரழிந்து கிடக்கக்கூடிய தமிழகமாக இருக்குது. இது ரெண்டுத்தையும் பிரிட்ஜ் பண்ணணும், இது ரெண்டுத்தையும் மீட் எடுக்கணும் அப்படின்றது வந்து காவல்துறையே இது ஒரு டிரைவாக பண்ணணும். உதாரணத்துக்கு போதை மறுவாழ்வு மையங்களை வட சென்னை பகுதிகளில் உருவாக்கணும். இந்த போதை பழக்கங்கள்லேருந்து பசங்க மீண்டு வரணும். இந்த மாதிரி சமூகத்துக்கான விஷயங்களை சமூக ரீதியாக அணுகக்கூடிய முறைகள் வந்து மேலே வரணும். அதுதான் நாகரீகத்தின் உச்சம் அப்படின்றத மட்டும் நம்ம சொல்ல முடியும்.
இன்றைய தினம் எங்களோடு இணைந்து பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.
மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.